நீங்க நீங்களே தெரபிஸ்டா மாறலாம். ஆமாங்க. பிஹேவியர் மாடிஃபிகேஷன் எப்படி பண்றது? நேச்சுரல் தெரப்பி எப்படி கொடுக்கறது? sound therapy எப்படி கொடுக்கறது? இவங்க எதற்காக வாழ வந்தானே தெரியாம முழுமையாக அந்த குழந்தைக்காக அர்ப்பணிச்சு நிறைய பணம் செலவு பண்ணி, இது எதுவுமே இல்லாதவங்க ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக கற்றுக்கலாங்க. ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கலாம், அது என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கலாம். முதல்ல அவங்களுக்கு நான் மனதார நன்றி சொல்லிக்கிறேங்க. இப்படி ஒரு விருப்ப கட்டணம் வகுப்புல கண்டிப்பா நேரமும் மிச்சமாகும், பணமும் மிச்சமாகும், குழந்தையும் குணமாகும். வாழ்க வையகம். நண்பர்களே, ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பொதுவாக இந்த ஆட்டிசம் குழந்தை இருக்கிற அந்த குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, தெரப்பிக்காக, சிகிச்சைக்காக நிறைய இடங்களுக்கு போவாங்க. நிறைய பணம் செலவாகும். ஏன்னா இப்போ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கு. இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் தெரப்பிகளுக்கு போக வேண்டாம். நீங்கள் நிறைய பணம் செலவு செய்ய வேண்டாம். நீங்கள் நீங்களே தெரபிஸ்டாக மாறலாம். ஆமாங்க, ஆட்டிசம் அப்படிங்கிற அந்த குறைபாடுள்ள குழந்தைகளின் பெற்றோர்களுக்காக என்று ஸ்பெஷல் வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் பெற்றோராக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் ஒரு நபராக இருக்கலாம், இல்லை நீங்கள் டீச்சராக இருக்கலாம், இல்லை ஸ்பெஷல் சைல்டுக்கான ஒரு ட்ரைனராக இருக்கலாம், தெரபிஸ்டாக இருக்கலாம், இல்லை யார் வேணாலும் இருக்கலாம், நீங்கள் கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் இந்த ஆட்டிசம் உள்ள குழந்தைகளை எப்படி வந்து நமக்கு நாமே நமக்கு நாமே என்ன பெற்றோர்களை ஒரு தெரப்பி சென்டருக்கு போகாமல் நீங்களே ஒரு ஆறு மணி நேரம் வீடியோவை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நீங்களே தெரப்பி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கங்க. இந்த வகுப்புடைய நோக்கம் என்னென்னா, முதல்ல ஆட்டிசம் குழந்தை இருக்கிற பெற்றோர்களுடைய மன உளைச்சல் வந்து உண்மையிலே சொல்கிறேங்க, கொடுமைங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த குழந்தையோடு இருக்கும் பொழுது பாவம் இவங்க எதற்காக வாழ வந்தானே தெரியாமல் முழுமையாக அந்த குழந்தைக்காக அர்ப்பணித்து நிறைய பணம் செலவு பண்ணி மன உளைச்சலோட தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க. அப்போ இந்த பணமும் செலவு பண்ணும்போது ரொம்ப கஷ்டம். அப்போது அவங்க இந்த ஒரு சிகிச்சைக்காக போகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்கு auto charge, call taxi charge, போகிற வர்றது இதெல்லாம் கணக்கு பார்க்கும் பொழுது அவங்கள எப்படியாவது ஒரு காப்பாற்ற முடியாதா, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியாதா அப்படின்னு பல வருடமாக இருந்த எண்ணத்துக்கு இன்று விளைவு கிடைச்சிருக்கு. ஆட்டிசம் குழந்தைகளை பெற்றோர்களே அல்லது குடும்பத்தில் உள்ள நபர்களே எப்படி தெரப்பி கொடுத்து சரி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எளிமையான, விரிவான, விளக்கமாக தெளிவான ஒரு விஷயத்தை தான் ஆன்லைன் வகுப்பு மூலியமாக உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆட்டிசம் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு.
இந்த விருப்பத்தொகை அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் டொனேஷன் மாதிரி கொடுத்துட்டு கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா இனிமேல் இந்த தெரப்பிக்காக போகிற நேரம், அதற்கான செலவு, கட்டணம் இதெல்லாம் மிச்சமாகும். இன்னொன்று, ஒரு தெரப்பிஸ்ட் கொடுக்கறத விட அம்மா குடும்பத்தில் இருக்கிற நபர் கொடுக்கும்போது இன்னும் அதற்கு பவர், வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் மதுரையைச் சேர்ந்த சிறப்பு குழந்தைகள் சிகிச்சையாளர் திருமதி மணிமேகலை அவர்கள். முதல்ல அவங்களுக்கு நான் மனதார நன்றி சொல்லிக்கிறேங்க. இப்படி ஒரு விருப்ப கட்டணம் வகுப்புல இவ்வளோ விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு சம்மதித்த திருமதி மணிமேகலை அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா நீங்க அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். இந்த வகுப்பு அக் முதல் முதல்ல நடக்க போகிறது அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு முதல் முதலாக அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்குது. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நடக்கும். இது வரைக்கும் இந்த ஆன்லைன் வகுப்புன்னா எப்படின்னா, குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் லிங்கை வச்சு நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இனிமேல் குறிப்பிட்ட டைமில் இப்போ ஆறு மணிக்கு ஓப்பன்னா அதிலிருந்து இருபத்தி மூணு மணி நேரத்துக்கு நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் மீண்டும் மீண்டும் பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், உங்கள் குழந்தைக்கு என்ன பிரச்சனை, என்ன செய்யணுங்கிறது புரிஞ்சிடும். இப்போ தெரப்பி சென்டருக்கு போனால் ஒரு தடவை தான் சிகிச்சை கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு பல முறை கொடுக்கலாம், பல ஆங்கிளில் கொடுக்கலாம். என்னை கேட்டால் ஒரு ஆட்டிசம் குழந்தையை குணப்படுத்தணும்னா அந்த குழந்தையோட அம்மானால தான் முடியும். குடும்பத்தில் இருக்கிற ஒரு நபர் நினைச்சா கண்டிப்பாக சிறப்பாக சீக்கிரமாக குணப்படுத்த முடியும். அதற்கான முயற்சி தான் இது. இந்த வகுப்பில் யார் கலந்துக்கலாம்னா ஆட்டிசம் குழந்தைகளுடைய பெற்றோர் மட்டும்தான் இல்லைங்க, பெற்றோரும் கலந்துக்கலாம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற மற்ற நபர்கள் கற்றுக்கிட்டு அந்த அம்மாவுக்கு உதவி செய்யலாமா இல்லையா? பெற்றோர்கள் கற்றுக்கலாம், குடும்ப நபர்கள் கற்றுக்கலாம், டீச்சர்ஸ் பள்ளி ஆசிரியர்கள் கற்றுக்கலாம், தெரபிஸ்ட் கற்றுக்கலாம். இது எதுவுமே இல்லாதவங்க ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக கற்றுக்கலாங்க. ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கலாம், அது என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கலாம். நானும் அப்படிதாங்க எல்லா வகுப்புலையும் கலந்துக்குவேன், அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நாலேஜ். ஏன்னா இந்த நாலேஜ் வந்து வேற எங்கேயாவது பயன்படும். நம்மளாம் என்ன பண்ணுறோம், நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அது சம்மந்தப்பட்ட வகுப்பு மட்டும்தான் கலந்துக்கிறோம். எல்லா வகுப்புலையும் ஃப்ரீயாக அப்படி கலந்துக்கும் போது ஒரு விஷயத்தில் தெரியும் பொழுது நமக்கு வேற வித பரிமாணம், நமது எண்ணங்கள் மாறும், செயல்கள் மாறும். இந்த வகுப்பில் என்ன சிலபஸ்ன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கவனிங்களேன்.
Emotional Intelligence னா என்ன? அது எப்படி ஒழுங்கு கெட்டு போகுது, எப்படி சரி பண்ணுறது? ஒரு நார்மல் குழந்தைக்கும் ஆட்டிசம் குழந்தைக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு ஆட்டிசம் குழந்தையை எப்படி சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறது? அதுக்கான கோர் காஸ் என்ன, அதாவது ரூட் காஸ், அதுக்கு உண்மையான காரணம் என்ன? ஓடி அப்படிங்கிற ஆக்குபேஷனல் தெரப்பி எப்படி கொடுக்கறது? ஸ்பீச் தெரப்பி எப்படி கொடுக்கறது? ஹை ஹேண்ட் கோஆர்டினேஷன் எப்படி கொடுக்கறது? பிஹேவியர் மாடிஃபிகேஷன் எப்படி பண்ணுறது? நேச்சுரல் தெரப்பி எப்படி கொடுக்கறது? sound therapy எப்படி கொடுக்கறது? light therapy எப்படி கொடுக்கறது? ஸ்பீச் டிலே அண்டு ஆர்டிஸ்ட்டுக்கும் உள்ள என்ன வித்தியாசம்? அதுக்குள்ளே என்ன ஒற்றுமைகள் வேற்றுமைகள் என்ன? ஆக்சுவலி ஸ்பீச் டிலேங்கிறது வேறு வியாதி, ஆட்டிசம்ங்கிறது வேறு வியாதி. இது ரெண்டுக்குள்ள ஒற்றுமை வேற்றுமை என்ன? சோசியல் பிஹேவியரை எப்படி ஒழுங்கு பண்ணுறது? ஏடிஎல் ஆக்டிவிட்டீஸை எப்படி கொடுக்கறது? ஐ கான்டாக்டை எப்படி கொண்டு வர்றது? நேம் காலிங் கூப்பிட்டா திரும்ப வைக்கிறது எப்படி? அம்மா அப்பான்னு அந்த குழந்தைய கூப்பிட வைக்கிறது எப்படி? ஐக்யூன்னா என்ன? வேக்சினால் வர பிரச்சனைகள், ட்ரக்குனால் வர பிரச்சனைகள், மருந்து மாத்திரையால் வர பிரச்சனைகள், நியூட்ரிஷன் குறைபாடால் வரும் பிரச்சனைகள், ஸ்க்ரீன் டைமிங் இந்த செல்ஃபோன் பார்க்கறனால வர பிரச்சனைகள், ஃபைன் மோட்டார் டெவலப்மெண்ட்னா என்ன, கிராஸ் மோட்டார் டெவலப்மெண்ட்னா என்ன, எக்கோலாலியான்னா என்ன, ரிப்பீட்டட் பிஹேவியர் ஏன் பண்ணுறாங்க, எப்படி சரி பண்ணுறது, ஃபிசிக்கல் மென்டல் எமோஷ்னல் பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணுறது, மைல்ஸ்டோனை எப்படி ஒழுங்கு பண்ணுறது, எபிலிட்டிஸ் எப்படி அதிகம் பண்ணுறது, எக்ஸ்பிரஷன் எப்படி கொண்டு வர்றது, ரிசப்ஷன் எப்படி கொண்டு வர்றது, சென்சரி இன்டகிரேஷன் ப்ராக்டிசஸ் எப்படி கொடுக்கறது, இப்படின்னு ஒரு நூற்றி எட்டு விதமான எபிலிட்டிஸ் அப்படின்னா என்ன, ஒரு நூற்றி எட்டு விதமான பயிற்சிகள் அப்படின்னா என்னன்னு விளக்கமாக வெறும் ஆறு மணி நேரங்க. ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணுறீங்க உங்கள் குழந்தைகளுக்காக. ஒரு ஆறு மணி நேரம் செலவு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நேரமும் மிச்சமாகும், பணமும் மிச்சமாகும், குழந்தையும் குணமாகும். ஆமாங்க. எனவே ஆட்டிசம் உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களும் குடும்பத்தாரும் இந்த ஆட்டிசம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிற எல்லா நபர்களும், ஈவன் சப்ஸ்டாப் கூட யார் வேணால் கலந்துக்கலாம். ஒரு விருப்பத்தொகை வகுப்புங்க. இந்த வகுப்பில் கலந்து கொண்டு இந்த ஆட்டிசம் என்ற அந்த குழந்தைகளை குணப்படுத்துவதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இந்த அருமையான வகுப்பை நமக்கு விருப்பத்தொகை வகுப்பாக வழங்குவதற்கு சம்மதித்த Madurai healer special child trainer திருமதி மணிமேகலை அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க யாராவது குழந்தைகள் ஆட்டிசம் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி வச்சு அவங்க பார்க்க வச்சு எப்படியாவது இந்த கோர்ஸில் கலந்துக்க சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஆட்டிசம் என்ற வியாதியை குணப்படுத்துவோம், அந்த குழந்தைக்கு மறுவாழ்வு கொடுப்போம். இப்படிக்கு healer baskar.